யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்த்துக்க போகிறோம். சரிங்களா? இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா, இந்திய இராணுவ தினமாக கொண்டாடுறோம். சரிங்களா? ஜனவரி பதினைஞ்சாம் தேதியை என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்திய இராணுவ தினமாக கொண்டாடுறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினாம் பதினைந்தாம் தேதி இந்திய இராணுவ தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் இராணுவ தினமாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவின் முதல் இராணுவ தளபதியான ஜெனரல் கே எம் கரியப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி தான் பதவியேற்றார். அதற்கு முன்பு வரை பிரிட்டிஷ்காரர்களே தளபதியாக இருந்தனர் இருந்து வந்தனர். இவர்கள் இராணுவ வாழ்க்கையில் தனது இறுதி மூச்சு வரை நாட்டிற்காக தன்னலமற்ற சேவையை புரிந்தனர். அதுக்காக தான் ஜனவரி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இவரோட பதவியை ஏற்றாரு. அப்படிங்கிறதுனால இந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதியை இந்திய ராணுவ தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து ஜனவரி பதினாறாம் தேதி என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னா, நேஷனல் ஸ்டார்ட் அப் டே, அதாவது தேசிய புத்தாக்க தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். சரிங்களா? அது எப்பல இருந்து அப்படின்னா, ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து என்னவா பிரதமர் மோடி அவர்களை வந்து ஸ்டார்ட் அப், அதாவது புத்தாக்க திட்டம், புதுசா ஒரு நிறுவனம் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக, குறு சிறு நிறுவனங்கள் உருவாக்குறதுக்காக, ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்குறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த இது. சரிங்களா? அதுக்கான தினம் தான் வந்து இது. சரிங்களா? அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா, சமுத்திரயான் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம். ஆறாயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு கடலின் ஆழத்தில் விஞ்ஞானிகளை கொண்டு செல்லும் திட்டம் தான் வந்து இந்த சமுத்திரயான் திட்டம். பிரதமர் மோடி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். இது விஞ்ஞானிகள் வந்து கடலுக்கு அடியில போய் ஆய்வு செய்வதற்கான ஒரு திட்டமா இருக்க போகுது. சரிங்களா? அடுத்து ஐஎஸ்ஆர்ஓவின் புதிய தலைவராக வி நாராயணன் அவர்கள் வந்து பதவியேற்பு. ப எத்தனாவது தலைவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதினோராவது தலைவர். சரிங்களா? அதுவே நம்மளுடைய பத்தாவது தலைவர் யார் அப்படின்னா சோம்நாத் அவர்கள். அதுவே ஒன்பதாவது தலைவர் யார் அப்படின்னா கே சிவன் அவர்கள். சிவன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி சோம்நாத் அவர்கள் வந்து கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். இப்ப பதினோராவது தலைவர் யார் அப்படின்னா வி நாராயணன் அவர்கள். அவர்கள் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா கன்னியாகுமரி தமிழ்நாடை சேர்ந்தவர்கள். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒண்ணு. கிராமிய கலைஞர்களின் ஊதியம் ரூபாய் ஐயாயிரமாக உயர்வு. சென்னை சங்கமம் மற்றும் நம்ம ஊர் திருவிழா அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து சென்னையில நடைபெற்று வருது. இதை வந்து தொடங்கி வச்ச முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து பேசியிருப்பார். சரிங்களா? கிராம் கிராமிய கலை விழாவின் முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அவர்களுக்கு ஐயாயிரமாக ஊதியம் வந்து உயர்வு பண்ணியிருப்பார் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமாக ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல வந்து பயனடைவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்க்க போறது மூன்று புதிய போர்க்கப்பல் பிரதமர் மோடி அவர்கள் நாட்டிற்கு அர்ப்பணிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. என்னென்ன போர்க்கப்பல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா I N S Surat, I N S Nilgiri, I N S Vagir. சரிங்களா? இந்த மூணு ஏவுகணையும் நாட்டிற்கு அர்ப்பணிப்பு பண்ணியிருக்காங்க. இது மூணுமே உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட கப்பல், போர்க்கப்பல்கள். சரிங்களா? மும்பை மஸ்கன் கப்பல் கட்டும் நிறுவனத்தினால தான் வந்து இது தயாரிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பி பிப்டீன் பி ரக ஏவுகணை அழிப்பு போர்க்கப்பல் இது நான்காவது போர்க்கப்பல் மற்றும் இறுதியான போர்க்கப்பல் அப்படின்னு சொல்றாங்க சூரத்தோடது. சரிங்களா? ஐஎன்எஸ் நீல்கிரி அப்படிங்கிறது பி செவன்டீன் ஏ போர்க்கப்பல் திட்டத்தின் கீழ் முதல் போர்க்கப்பலா வந்து இது இருக்கு. சரிங்களா? எம்ஹெச் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி ஆர் ரக ஹெலிகாப்டர் வந்து இதுல இயக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐஎன்எஸ் வாக்கீர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பிரெஞ்சு கூட இணைந்து வடிவமைக்கப்பட்டது. சரிங்களா? இது வந்து என்னன்னா பி செவன்டீன் பி அதாவது ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் அப்படிங்கிற ஸ்கார்பியன் ரக திட்டத்தின் கீழ் அறு ஆறாவது நீர்மூழ்கி கப்பலா வந்து இது தயாரிக்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டது. மும்பை மஸ் மஸ்கன் கப்பல் கட்டும் நிறுவனத்தால வந்து இது தயாரிக்கப்பட்ட ஒரு கப்பலாகும். சரிங்களா? இந்த மூணுக்கும் சிறப்பு என்ன அப்படின்னா உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட போர்க்கப்பல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதிநவீன வசதிகளுடன் கூடிய போர்க்கப்பலும் இதுதான். அடுத்து பார்க்க போறது உலகின் முதல் முன்னூறு கிலோவாட் சுருக்கப்பட்ட காற்றாலை சேமிப்பு ஆலை எங்க இருக்கு அப்படின்னா சீனாவில தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்து கிழக்கிந்தியாவின் முதல் வானியல் ஆய்வகம் எங்க இருக்கு அப்படின்னா மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய பஞ்சத் மலையில இருக்கு. சரிங்களா? இந்தியால மொத்தம் எத்தனை வானிலை ஆய்வு மையங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறு வானிலை மையங்கள் இருக்கு. ஒன்னு வந்து ஃபர்ஸ்ட் வந்து லடாக்ல இருக்கு, ரெண்டாவது வந்து நைனிடால்ல இருக்கு, மூணாவது வந்து மவுண்ட் அபுல இருக்கு, நான்காவது வந்து கிருபானி அப்படிங்கிற இடத்துல இருக்கு, ஐந்தாவது காவலூர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவலூர்ல இருக்கு. சரிங்களா? இதுல அன் ஆறாவது எது அப்படின்னா மேற்கு வங்காளத்துல இருக்கக்கூடிய பஞ்ச் பஞ்சத் மலை. ஓகேங்களா? ஓகே. அடுத்து நெப்டியூன் ஏவுகணை யார் தயாரிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உக்ரைன். சரிங்களா? உக்ரைன் வந்து இது வெற்றிகரமா லான்ச்சும் பண்ணிட்டாங்க. சரிங்களா? சோதனையில வெற்றி பெற்றிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்து தேசிய மஞ்சள் வாரிய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னா நிஜாமாபாத், தெலுங்கானா. நிஜாமாபாத் தெலுங்கானால தான் இருக்கு மஞ்சள் வாரிய தலைமையகம். அடுத்து இன்ரோடு ரப்பருக்கான ஒரு திட்டம். சரிங்களா? Indian nature rubber operation for assistant development அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் கீழே வந்து ரப்பர் வந்து உற்பத்தி பண்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். இதுல ரப்பரோட சதவீதத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம், இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பத்து தமிழ் அறிஞர்களுக்கு விருது மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வழங்கினார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா, பெரியார் விருது, காமராஜர் விருது, திருவள்ளுவர் விருது இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும் போதே இவங்களோட யார் யார் வாங்க வழங்க வாங்க போறாங்க அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். சரிங்களா? அது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் போஸ்டாகவும் போடுவோம் அது என்னன்னு சொல்லி. சரிங்களா? அடுத்து செயற்கைக்கோள் இணைப்பு இந்தியா சாதனை. சரிங்களா? பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட் எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னா டிசம்பர் முப்பதாம் தேதி வந்து லான்ச் பண்ணாங்க இல்லையா? அது ஸ்பேஸ் டெக்ஸ் என்ற ஸ்பேஸ் டெக் அப்படிங்கிற முறை, சரிங்களா? ஸ்பேஸ் டாக்கிங் அப்படிங்கிற முறையில செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக இணைப்பு. அந்த ரெண்டு விண்கலத்தோட பேர் என்ன அப்படின்னா, ஒன்னு சேசர், இன்னொன்னு டார்கெட். இந்த ரெண்டு விண்கலத்தையும் தான் ஒன்னா இணைச்சிருக்காங்க. இந்த விண்கலங்களை இணைப்புல எத்தனாவது நாடா பங்கேற்குது அப்படின்னா இந்தியா நான்காவது நாடாக வெற்றிகரமாக சோதனை நடத்தி வெற்றி பெற்றிருக்கு. இதுல முதல் நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா, ரெண்டாவது நாடு என்ன ரஷ்யா, மூணாவது நாடு சீனா, இப்ப நான்காவது நாடாக இணைந்தது எது அப்படின்னா இந்தியா. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்னொன்று, நம்மளுடைய Padipagam யூடியூப் சேனல்ல கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரெகுலராக போட்டுட்டு இருக்கோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து ஷார்ட்ஸாகவும் போட்டுட்டு இருக்கோம், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இலக்கண இலக்கிய வகுப்புகளும் நடந்துட்டு இருக்கு, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.